அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சனி பகவான் கும்பராசிங்கிற தன் மூல திரிகோண வீட்டிலிருந்து மீன ராசிங்கிற குருவினுடைய வீட்டிற்கு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து குடும்ப சனியிலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் பாருங்க, ஏழரை சனி முடிகிற காலத்திலேயே சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறார். அது குருவோட வீடாகவே இருக்குது. உங்களுக்கு இதை விட ஒரு அற்புதமான வரம் தேவையே இல்லை. தொட்டதெல்லாம் வெற்றி, நல்லா முயற்சி செய்வீங்க. இது வரைக்கும் நீங்கள் படித்ததெல்லாம் பலன் கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் எதையெல்லாம் கற்று வச்சுருக்கீங்களோ அது பூரா உங்களுக்கு பலனாக மாறும். உங்கள் குடும்பமே உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க, தைரியமாக செயல்படுவீங்க. எல்லாமே பயங்கர. எந்த தசா புத்தி நடந்தாலும் இது ஓரளவுக்கு உங்களுக்கு மாடரேட்டாக ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் தசா புத்தி உங்களுக்கு நல்லா நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அற்புதமான பலன்களை, உங்கள் வாழ்க்கையினுடைய தரத்தை, உங்கள் தகுதியை சமுதாயத்தில் தூக்கி காட்டிட்டு போயிடும். ஒரு கிளாசிக்கலான பீரியடு இது வாழ்க்கையில். மற அது ஏழரை வருஷம், அது ஒரு குறிப்பிட்ட ஏஜில் இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப முன்னேற வேண்டிய ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை வருஷம் கொஞ்சம் அமுத்தி இருந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நிறைய சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும், அவங்க கற்று வச்சிருக்கிறவங்களை இப்போ தான் பார்த்துக்குங்க, சமுதாயத்தில் இருக்க நேற்று வரைக்கும் கூட இருந்திருப்பான், இதை தான் நம்ம படித்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்திருப்போம், அவனுக்கே நமக்கு நம்பிக்கை இருக்காது. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோகிராஃபர்னு வச்சுக்கோங்க, நிறைய தொழில்நுட்பத்தை கற்று வச்சுருந்துருப்போம். பக்கத்தில் இருக்கிற ப பக்கத்தில் இருக்கிறவனே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டோம். இப்போ தான் ஆ நீ நிறைய படிச்சிருக்கப்பா உனக்கு இதில் தெரியும் கூப்பிடுவான். எப்போ இப்போ மட்டும் இப்போ மட்டும்தான் அவங்க மற்றவங்களுக்கு உங்களுக்கு அடையாளம் தெரியும். அப்படி உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சு உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சான்சஸ் கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் குழந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கசப்புகள் இருக்கும். அவங்க கொஞ்சம் படிப்பில் உங்கள் பார்வையில் மந்தமாக தெரிவாங்க. அல்லது நீங்கள் படிப்பை அவங்க மேலே திணிச்சிங்கனாலோ, அவங்கள ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிங்கனாலோ அவங்க உங்களுக்கு ஒத்துழைக்காமல் கொஞ்சம் கசப்பு. உங்கள் தனிப்பட்ட முறையில் வெற்றி, உறவுகளுக்கு சின்ன சின்ன கசப்புகள் வந்து இந்த இடத்துல இருக்கும். அதை கூட நீங்கள் உணராமல் உங்கள் தொழிலையும் உங்கள் திறமையிலையும் மிளிரிட்டு இருப்பீங்க. அதனால் அதை பற்றி பெரிய கவலைப்பட வேணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. ஒன்பதாம் இடத்தை பாகியஸ்தானத்தை பார்க்கறனாலையும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் தான். மூணாம் இடம்ங்கிற கம்யூனிகேஷன் இடத்துல இருக்காரு, அது ஒரு உபஜயஸ்தானம். ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானம். நீங்கள் என்ன செஞ்சாலும், நீங்கள் என்ன பக்கத்தில் இருந்தாலும் உங்களால் அவங்களுக்கு நன்மை நடக்கிறதா உங்கள் எதிராளிகள் எல்லாருமே உணர்வாங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரமும் ஒரு நல்ல கௌரவமும் ஸ்டேட்டஸையும் கண்டிப்பாக சனி கொடுக்கும். தூங்க நேரம் இல்லாமல், சாப்பிட நேரம் இல்லாமல், சௌக்கியமாக ஒரு இடத்துல ஸ்டே ஸ்டே பண்ண முடியாமல், கம்ஃபர்ட் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. கரெக்ட் டைம் சாப்பிடுங்க. அஜீரண தொந்தரவை சனி பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ கரெக்ட் டைமில் லிமிட்டாக சாப்பிட்டுக்குங்க. எவ்வளோ வேலை இருக்கும், நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், நிறைய சம்பாதிப்பீங்க. சின்ன சின்னதாக போகிற இடத்துல உங்கள் உடலுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்குங்க. சிறு சிறு ஓய்வு எடுத்துக்குங்க. வீட்டுக்கு வந்தே தான் படுத்து ஓய்வு எடுக்கணும்னு நினைக்காதீங்க. அப்போது சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார சூழ்நிலை, உங்களுக்கு நல்ல கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.